ராகுல் காந்தி எழுதி குடிக்கிறது படிக்கிறது பச்சை புள்ள ஃபீடிங் பாட்டில பாட்டில் பால் குடிக்கலையே தவிர பச்சையா சொன்னோம்னா அந்த அறிவு கூட கிடையாது. நான் கேட்கிறேன், ரேவந்த் ரெட்டி தெலுங்கானாவுடைய காங்கிரஸ் முதல்வர், இப்ப முதல்வரா வந்தோன்னா அதானியை வந்து அவங்க ஊருக்கு வர சொன்னாரு. Red carpet welcome. தமிழ்நாட்டுல திமுக எக்கச்சக்கமான அதானியினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்ப கூட இந்த முதலீட்டார் மாநாட்டுல வந்து அவர் கொடுத்துட்டு போயிருக்காரு. பொது உடைமை கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி விழுங்கியம் போர்ட்டு கேரளால டோட்டல் அவர் கையில கொடுத்து சரத்பவார் வீட்டுக்கு டெய்லி வந்துட்டு போயிட்டு இருக்காரு அதானி. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாரு ராகுல்? பச்சை பொய் புலம்பல். பர்மால இருந்து நிறைய ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் வந்து தமிழ்நாட்டினுடைய பல்வேறு ஊர்கள்ல இப்போது ஊடுருவி இருக்கிறார்கள். அந்த முஸ்லிமுக்கு ஓட்டா மாத்திக்கிட்டு இருக்காங்க. தேசத்தினுடைய இறையாண்மைக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த ஒரு மக்களையும் கண்டுபிடித்து இந்த நாட்டினுடைய உண்மை குடிமகனுக்கு உள்ள உரிமையை பறிக்க கூடாது. அதுக்கு காரணம் என்ன? உனக்கு ஓட்டு, அந்த ஓட்டு வேணுங்கிறதுக்காக உள்ளூர் இருக்கிறவனுக்கு வேட்டு. எப்போதுமே திமுக அரசாங்கத்தினுடைய செயல தான் எல்லாம் செலவுல தான் எல்லாம் செய்யும். அதற்காக ரெண்டு ஐஏஎஸ் ஆபீசரையும் சேர்த்து ஊர்வலமா கூட்டிட்டு போய் செய்வதற்காக தான் இந்த முதலீடு என்கின்ற ஒரு டிராமா. அதனால இது ஒரு நாடகம், இது ஒரு கண்துடைப்பு, இது ஒரு பொய், இது ஒரு ஏமாற்று வேலை, இது ஒரு பித்தலாட்டம்.
ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு மோடி அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதானி அவர்களின் மூலதனமே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் என ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
காங்கிரஸ் ஆட்சியில தான் அதானி ஊக்குவிக்கப்பட்டார், உயர வந்தார். குறிப்பாக ராஜீவ் காந்தியினுடைய எண்பத்தி அந்த எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது காலகட்டத்தில். அதற்கு பின்னால காங்கிரஸ் அவரை வளர்த்து விட்டது. பிஜேபி ஒரு தொழில் முனைவோர் என்கின்ற முறையில எல்லா தொழில் முனைவோருக்கும் ஒரே சமதூரத்துல வச்சு எல்லாம் பண்ணுது. நான் ராகுல் காந்தி எழுதி குடிக்கிறது படிக்கிறாரு பச்சை புள்ள ஃபீடிங் பாட்டில பாட்டில் பால் குடிக்கலையே தவிர அந்த வயசுக்கு சின்ன பிள்ளைக்கு இருக்கிற பச்சையா சொன்னோம்னா அந்த அறிவு கூட கிடையாது. நான் கேட்கிறேன், ரேவந்த் ரெட்டி தெலுங்கானாவுடைய காங்கிரஸ் முதல்வர், இப்ப முதல்வரா வந்தோன்னா அதானியை வந்து அவங்க ஊருக்கு வர சொன்னாரு. ரெட் கார்பெட் welcome, சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்தாரு காங்கிரஸ் கட்சிக்காரர் தெலுங்கானால. தமிழ்நாட்டுல திமுக எக்கச்சக்கமான அதானியினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்ப கூட இந்த முதலீட்டார் மாநாட்டுல வந்து அவர் கொடுத்துட்டு போயிருக்காரு. பொது உடைமை கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி விழுங்கியம் போர்ட்டு கேரளால டோட்டல் அவர் கையில கொடுத்துருக்கு. சரத்பவார் வீட்டுக்கு டெய்லி வந்துட்டு போயிட்டு இருக்காரு அதானி. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாரு ராகுல்? அப்ப ஒரு பச்சை புலம்பல், பச்சை பொய் புலம்பல். பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
தமிழ்நாட்டில் சிஏஏவை கால் வைக்க விடமாட்டோம், அதாவது கால் ஊன்ற விடமாட்டோம்னு பாஜகவை சொல்லி வந்த ஸ்டாலின் அவர்கள் இப்போது சிஏஏவை தமிழகத்தில் கால் வைக்க விடமாட்டோம் என அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
பர்மாலேருந்து நிறைய ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் வந்து தமிழ்நாட்டினுடைய பல்வேறு ஊர்களில் இப்போது ஊடுருவி இருக்கிறார்கள். அந்த முஸ்லிமுக்கு ஓட்டா மாத்திக்கிட்டு இருக்காங்க. தேசத்தினுடைய இறையாண்மைக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த ஒரு மக்களையும் கண்டுபிடித்து இந்த நாட்டினுடைய உண்மை குடிமகனுக்கு உள்ள உரிமையை பறிக்க கூடாது, இந்த நாட்டினுடைய சொந்த குடிமகனுடைய ரைட்ஸ் அண்ட் ப்ரிவிலேஜஸுக்கு எதிராக நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் தடுத்து நிறுத்த வேண்டும். அதைத்தான் சொல்லுது. அப்ப உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உண்மை குடிமகனை அடிச்சு விரட்டி அவனுக்கு சோறு போடாம அவனை ரோட்ல நிப்பாட்டிட்டு வெளியால கூட்டு கட்டி பிடிச்சுக்குவியா நீ? அதுக்கு காரணம் என்ன? உனக்கு ஓட்டு. அந்த ஓட்டு வேணுங்கிறதுக்காக உள்ளூர் இருக்கிறவனுக்கு வேட்டு. அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த நாட்டுல பல முறை, குறிப்பாக சுதந்திரத்துக்கு முன்னால இப்படித்தான் ஒரு மதத்தினுடைய மீது தனிப்பட்ட ஆர்வத்தையும் அதீத உரிமைகளையும் கொடுத்து காண்பித்ததனுடைய பலன் இந்த தேசம் பிரிவினைக்கு உள்ளாக்கப்பட்டது. ஓட்டுக்காக, ஆட்சிக்காக, கொள்ளையடித்துக் கொள்வதற்காக, சுருட்டுவதற்காக, இந்த நாட்டினுடைய மெஜாரிட்டி மக்களை தரைமட்டத்துக்கு கீழே கொண்டு போவதற்காக இந்த சிஏஏ திமுக எதிர்க்கிறது. அதுதான் உள்நோக்கம். ஓட்டுக்காக எதிர்க்கிறதை இந்த தேர்தலிலே மக்கள் வேட்டு வைத்து வீட்டுக்கு அனுப்புவார்கள் திமுகவை.
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு தமிழகத்தில் நடந்து முடிந்த கையோடு தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஸ்பெயின் நாட்டிற்கு வெளிநாடு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்று இருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நடுநிலை பத்திரிகையாளர் உட்பட பலர் அவருடைய விஜயத்துக்கு அவருடைய உடல்நலக்குறைவு, அதற்கு சிகிச்சை செய்ய போகிறார். ஒன்று, அதை மறைப்பதற்காகவும், இரண்டு, எப்போதுமே திமுக அரசாங்கத்தினுடைய செயலில் தான் எல்லாம் செலவுல தான் எல்லாம் செய்யும். அதற்காக ரெண்டு ஐஏஎஸ் ஆபீசரையும் சேர்த்து ஊர்வலமாக கூட்டிட்டு போய் செய்வதற்காக தான் இந்த முதலீடு என்கின்ற ஒரு டிராமா. ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கம்பெனிகள் அதற்கான சில கையெழுத்துக்களை ஸ்பெயின்ல போய் போடுறாங்களாம். திருப்பூர்ல இருக்கிற கம்பெனி, பெருந்துறையில இருக்கிறது, கோயம்புத்தூர்ல இருக்கிறது, மெட்ராஸ் சிப்காட்ல இருக்கிறது, இந்த மாதிரி ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செஞ்சுட்டு இருக்கிற சில கம்பெனிகள் அதெல்லாம் பேப்பர்ல வந்துச்சு. யாரோட போட்டாங்கன்னா ஆஹ் இங்கிலாந்து கம்பெனியோட, யூரோப்பியன் கம்பெனிஸ், ஈவன் ஸ்பெயின் கம்பெனிஸோட அப்படியெல்லாம் இல்லை. அதனால இது ஒரு நாடகம், இது ஒரு கண்துடைப்பு, இது ஒரு பொய், இது ஒரு ஏமாற்று வேலை, இது ஒரு பித்தலாட்டம். இதை யாரும் நம்ப மாட்டார்கள். இதற்கு மேல் எனக்கு கருத்து இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.